என்னென்னவோ நடக்குது அந்த மேட்ச்ல மட்டும்தான். கொஞ்ச நேரத்துக்கு DRS இல்லைன்றாங்க, மழை பெய்யுது, லைட் எரிய மாட்டேங்குது, பயங்கரமான டெக்னாலஜின்றானுங்க. பால் ட்ராக்கிங் வர்றதுக்கே அரை மணி நேரம் ஆகுது வேற. இந்த மேட்ச் நடந்து முடியறதுக்குள்ள எவா எவான்னு ஆகி போச்சுடா அப்பா. என்னதான் பவர் பிளேல 2 விக்கெட் போனாலும் 10 ஓவருக்கு 90 ரன் அடிச்சு வச்சிருந்தாங்க. GT வில்ஜாக்ஸுக்காக மானாவாரியான கேட்சை விட்டு 50 போட வச்சாங்க. ஷாய் கிஷோரும் ரஷீத் கானும் ததீனத்தம் தாம் ஆட விட்டாங்க பாருங்க இன்னைக்கு. இன்னொரு பக்கம் சிராஜ் கோட்ஸே வந்து வாயிலே ஏத்துறாங்க. என்னதான் ஸ்டார்டிங்லேயே ட்ரெண்ட் போல்ட் விக்கெட்டை கழட்டி கொடுத்தாலும் கில்லும் பட்லரும் நங்குரத்தை போட்டு ஆடிட்டு இருந்தாங்க. அதுவும் இந்த பட்லர் எம்ஐ கண்டா ஏன்டா அவனுக்கு புரிய மாட்டேங்குது. அப்புறம் கொஞ்ச நேரம் அந்த மழை வந்து ஆட்டம் காமிச்சிட்டு இருந்தாப்புல. இன்னொரு கால் மணி நேரம் பெஞ்சிருந்தாங்க வைங்க, MI வின்னு. மேட்சை 19 ஓவரா மாத்திட்டாங்க. லாஸ்ட் ஓவருக்கு 15 ரன் அடிக்கணும். நம்ம பய புள்ள கையில பாலை கொடுத்தாங்க. நம்ம புள்ள கையில பாலை பார்த்ததும் என்னால சந்தோஷம் தாங்க முடியல. நம்ம வளர்ப்பாச்சே, நம்ம புள்ள டெத் ஓவர் எப்படி போடணும்னு நமக்கு தெரியாதா என்ன?